அறுபது தாலி அறுத்த குளம்னு சொல்லுவாங்க. பல வந்தமாக பிடிச்சிக்கு போய் சித்திரவதை செய்யும் போது இதுக்குள்ள இருக்குது.
இதுக்குள்ள இதுக்குள்ள இந்த எருக்கலம்பட்டி இந்த இந்த துண்டுக்குள்ள அறுபது தாலி அறுத்த குளம்.
அந்த இந்த துண்டுக்குள்ள, ஓ இந்த துண்டுக்குள்ள இருக்குது குளம்.
அறுபது சாலி அறுக்கப்பட்ட குளம் தான் அது சொல்லுவாங்க.
அதை சொல்கிறது அறுபது தாலி அறுத்த குளம்.
ஆ
இதுல இருந்து தூரமா ஐயா?
இதில் இருந்து கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர்.
அன்பின் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் மன்னார் மாவட்டத்தில் எருக்கலம்பட்டி மற்றும் கரிசல் இரண்டு இடங்களுக்கும் இடையில் இருக்கும் மினாரா லைட் ஹவுஸ் தொடர்பாக நாங்கள் அதன் வரலாற்றை தெரிந்து கொள்ளவும் அது தொடர்பாக காணொலிகளை எடுப்பதற்கும் சென்று கொண்டிருந்த வேளையில் எங்களுக்கு அதனையும் விட மன்னார் மாவட்டத்தில் எங்குமே கேள்விப்படாத ஒரு வரலாற்று தகவல் ஒன்று எமக்கு கிடைத்தது. நாங்கள் அதை நோக்கி பயணப்படுகின்றோம். இந்த மினாரா லைட் ஹவுஸ் தொடர்பாக மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தில் பேசுவோம். இந்த சம்பவம் என்னவென்று சொன்னால், அறுபது பெண்கள் தாலி அறுத்த குளம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு குளத்தை பார்ப்பதற்காக இன்று நாங்கள் சென்று கொண்டிருக்கின்றோம். அந்த குளத்தை நாங்கள் சென்று அடைந்தவுடன் ஏன் இந்த அறுபது பெண்கள் தாலி அறுத்த குளம் என்று கூறப்படுகின்றது என்பதனை நாங்கள் அங்கு வைத்து கூறுகின்றோம். எங்களோடு தொடர்ந்து பயணியுங்கள்.
ஆ அது அந்த துண்டுக்குள்ளே இருக்கு.
எதுக்கிட்ட இருக்கு சொல்றீங்க? அது
வா, அறுபது சாலி அறுக்கப்பட்ட குளம் தான் அது சொல்லுவாங்க.
அது என்னன்னு சொல்றது? அதை அதை சொல்றது அறுபது தாலி அறுத்த குளம்.
ஆ
ஆ, தூரமா இதுலேருந்து இதுலேருந்து தூரமா ஐயா?
இதில் இருந்து கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர், ஒரு கிலோமீட்டர் வர ஒரு அரை கிலோமீட்டர் வரும்.
ஆ,
அந்த ரோட்டை தாண்டணும்.
இப்படி ரோ ரோட்டை தாண்டி அந்த பக்கம் இருக்கு.
மினாரா, ஓ மினாராவுக்கு நேராக வருமா இல்லாட்டி அதுக்கு உள்ளே வரும்?
நாராக்கு முன்ன இங்கே அந்த அந்த தோட்டம் இங்கே இல்லை, தென்னங்கண்டு இவ்வளோ மட்டும் வச்சுக்கான் தென்னங்கண்டு, அதுக்கு பின்பக்கம் இருக்கு.
விறகு வெட்டுறாருல. ஓ ஓ பின்ன சரி பாப்போம், இதையும் பார்த்துட்டு அதையும் பார்ப்போம்.
அதே மாதிரி ஏனையா அது அறுபது தாலி அறுத்த குளம்னு சொல்லி சொல்.
ஆ சரி பாரு. அது அந்த வரலாறு வந்து அது
உண்மையிலேயே அறுபதாயிரத்து பெண்கள் மட்டும் சொல்றது குளம் மட்டும்
ஆ அது அந்த காலத்தில் அந்த நேரம் அந்த அந்த அரசர்கள் வாழ்ந்த இதுதானே சார்.
வாழ்ந்த டைம்ல
ஆ
அப்போ அந்த நேரம் அவங்க அறுக்கப்பட்டு அந்த கொ குளங்கள்ல போய் போய் விழுந்திக்கிறாங்க.
குளத்துல போட்டு. சரி சரி.
அது அந்த வரலாறு வந்து அது சரியாக பார்த்து தான் சொல்லணும். சும்மா நம்ம குண்டக்க மண்டக்கன்னு சொல்ல
ஆ
ஆனால் குளம் இருக்கிறது உண்மை. அதுக்கு சரி, குளம் தான்
உண்மை கொ குளம் இருக்கிற உண்மை.
சரி,
அந்த வரலாறு எதுனாலும் எழுவப்பட்டு இருக்கும்.
வரலாறு இருக்கும். அதுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம்.
ம் சரி, உங்களுக்கு தெரிஞ்சே இவ்வளவு தான்.
ஆ இவ்வளவு தான் நம்மளுக்கு தெரியும்.
ரைட், நன்றி ஐயா. அன்பின் தாய் தமிழ் உறவுகளே, நாங்கள் இன்றைக்கு போனது வந்து அந்த மினரா அந்த லைட் ஹவுஸை பார்க்குறதுக்காக தான் போனாங்க. அங்கே போகும்போது எங்களுக்கு ஒரு வரலாறு உண்டு, அவங்க மூலியமாக கிடைச்சது. இந்த பகுதியில் வந்து அறுபது பெண்கள் தாலி அறுத்த ஒரு வரலாற்று கதையை சொன்னாங்க. அதாவது சங்கிலிய மன்னன் காலத்தில் அல்லது ஒல்லாந்தர் இல்லாட்டி போர்த்துகீசர் அப்படியாப்பட்ட ஒரு காலத்தில் வந்து ஒரு படையெடுப்பு ஒன்று நடந்து இங்குள்ள அறுபது கணவன்மார்களை வந்து அவன் சிறை பிடிச்சிட்டு போயிருக்காங்க. அது எந்த அரசர்கள் என்று சொல்லி தெளிவில்லாமல் இருக்குது. அதை நாங்கள் தேடுவோம் பிறகு. அந்த அறுபது பெண்கள கற்புக்கு ஒரு பாதகம் ஒன்று அங்கு வருது. அந்த கற்பை பாதுகாக்கிறதுக்காக அந்த அறுபது தமிழ் பெண்களும் ஒரு ஒரு குளத்தில் வந்து மூழ்கி இறந்தாங்களாம். குளத்த குளத்தில் பாய்ந்து தற்கொலை செய்து கொண்டதாக அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அந்த குளத்தை தேடி தான் நானும் தம்பியும் இன்றைக்கு இந்த காடு மேடு ஒரு ரெண்டு மணித்தியாலம் இது வழி அலைஞ்சிருப்போம் அந்த குளத்தை தேடி. அவர்கள் குறிப்பிட்ட குளம் இதுதான். இதையும் விட ஒரு சாரார் இந்த குளத்தை குறிப்பிடுகின்றார்கள். இன்னொரு சாரார் வந்து அதை இடத்துல இருக்க அந்த குளம்
இதுக்கு ரோட்டுக்கு அந்த பக்கம்
ரோட்டுக்கு அங்கால ஒரு குளம் இருக்குது, அதுதான் சொல்லி சிலர் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அப்போ நாங்கள் இந்த குளத்தை பார்த்துட்டோம். இனி வந்து அந்த குளம் எப்படி இருக்குது அதை ஒருக்கா பார்ப்போம். இதன் வரலாறு என்பது உண்மை. அதாவது என்ன, அறுபது பெண்கள் தாலி அறுத்தது.
உண்மை.
என்ன, அறுபது பெண்கள் தாலி அறுத்த குளம் என்பது உண்மை.
தாலி எடுத்துக்கொள்ளும்.
അതിൻ്റെ சம்பூர்ணமான வரலாறு வந்து அங்கொண்டும் இங்கொண்டுமா இருக்கு இருப்பதால் எங்களால் தர முடியாமல் இருக்குது. ஆனால் இந்த காணொளி வெளியானதன் பிறகு நிச்சயமாக இதுக்குரிய ஒரு உண்மையான வரலாறு ஒன்று வரக்கூடும். அந்த நேரத்தில் நாங்கள் இது பற்றி பேசுவோம். உண்மையிலே இந்த விடயத்தில் தம்பிக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் காணாது. நாங்கள் போனது நேர் ரோட்டில் இருக்க அந்த மினரா ஹவுஸை பார்க்குறதுக்கு. ஆனால் இந்த தேசம் புள்ள என்னை கூட்டிக் கொண்டு வந்து தெரிஞ்சது ஜலீம் தம்பி தான். நன்றி. நாங்கள் ஒரு குளத்தை தேடி வந்த இடத்துல நல்ல இழந்த பழம் தான் இப்போ எங்களுக்கு கிடைச்சிது. பா பசி வேற. அன்பின் தாய் தமிழ் உறவுகளே, நீங்கள் பார்த்துருப்பீங்க நான் படுற பாடை. எப்படியாவது எங்களோட சமூகத்துக்கு உண்மையான வரலாறுகளை தேடி கண்டுபிடிச்சு கொடுக்க வேண்டும் என்றதில் நானும் உறுதியாக இருக்கிறேன். இந்த காலமும் என்னை அதுக்காகத்தான் இப்படியெல்லாம் செய்ய வைக்குது. உங்களால் முடிஞ்ச அளவு இந்த சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் தாங்க. எங்களுடைய வரலாறை என்னால் முடிஞ்ச அளவு உண்மையாகவும் நேர்மையாகவும் தருவேன் என்று உறுதி கூறுகிறேன். நன்றி. வணக்கம் உறவுகளே. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஒரு ஆற்று ஓடை. இந்த ஓடை கரை ஓரத்திலேயே பாருங்கள் செங்கக்கட்டி இந்த பழங்காலத்து ஒரு கட்டிட இடிபாடுகள் காணப்படுகின்றது. இங்கே பார்த்தீங்களா, பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். ஆகவே இதெல்லாம் முன்பு குடியேற்றங்கள் இருந்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது.
உறவுகளே, இதுதான் அவர்கள் சொன்ன இரண்டாவது குளம். இந்த குளம் இந்த குளம் வந்து ஒரு பெரிய ஒரு பரப்பளவாக இருக்குது. ரைட், பாப்போம்.
இந்த ஒன்று கிடக்கு.
அது சின்ன என்ன
இதற்கு இது ஒன்று பெருசு கிடக்கு. இப்போ நம்ம நிற்கிறோம் இங்கே. இது இருக்கு இங்கே. அது எங்கன்னு சொன்னால் இந்த இருக்கு
ஒரு பேர் ஒன்று சொல்லுவாங்க. என்ன பேர் சொல்லுவாங்க? வடகாடு மினாரா.
படகாடு மினாரா. படகாடுன்னு சொல்லிட்டு மினாராவை சொன்னால் சரி.
ஆமாம், அதாவது மினாரா டவருக்கு பக்கத்தில் இது இந்த இடத்த வடகாடு ஏரியான்னு சொல்லி இந்த இடத்த மெப்பில் குறிக்குது.
படகாடு ஏரியா.
ஆகவே நாங்கள் ஏதாவது ஒரு வரலாறை பேசாமல் இருப்பது அது மாபெரும் தவறு. ஏதோ ஒரு இடத்தை நாங்கள் ஆரம்பிக்கும் போது அதிலிருந்து தொடர்ச்சியாக சங்கிலி தொடராக வந்து எங்கே ஒரு வரலாற்று அடிப்படையில் அது நிற்கும். நாங்கள் இன்று ஏற்கனவே நாங்கள் சொன்னது போல் நாங்கள் வந்தது அந்த மினாரா டவரை பற்றி பார்ப்பதற்காகவும் அதை பற்றி ஏதாவது தகவல் கிடைக்குமா என்று வந்த பொழுது மினாரா அந்த போர்டருக்குரிய தகவலும் கிடைத்தது. அதை தாண்டி ஒரு மிக முக்கியமான ஒரு தகவலாக கிடைத்தது தான் இந்த அறுபது பெண்கள் தாலி அறுத்த குளம். அப்போ ஏற்கனவே ஒரு குளம் நாங்கள் வந்து உங்களுக்கு அடையாளப்படுத்தி இருக்கின்றோம். இப்போ இரண்டாவது குளத்தை இங்கு நாங்கள் அடையாளப்படுத்தி இருக்கின்றோம். இது இப்போ பல்லாயிரம் வருஷம் கலந்த கடந்து விட்டத அந்தபடியால், அதாவது பல்லாயிரம் வருடங்கள் கடந்து விட்டபடியால் இவை மணல் மூடி காடுகள் பற்றைகள் காடுகள் வளர்ந்து இன்று இவ்வாறு காட்சி அளிக்கின்றது. இதற்கு முன்பு இந்த இடம் மிகவும் ஒரு அழகான நல்ல இடமாக இருந்திருக்கும். ஆகவே உறவுகளை, எங்களுடைய வரலாறுகளை நாங்கள் தேட வேண்டும், எங்கள் வரலாறுகளை நாங்கள் பேச வேண்டும். அது நாங்கள் அவ்வாறு பேசும் பொழுது யாராவது ஏதாவது சொல்லிவிடுவார்கள், குறை கூறி விடுவார்கள் என்று நாங்கள் அதை யோசிக்கக்கூடாது. நாங்கள் ஒரு கருத்தை முன்வைக்கின்றோம். அந்த கருத்தில் ஏதேனும் தவறு இருந்தால் அதை தெரிந்தவர்கள் நமக்கு சுட்டிக்காட்டப் போகின்றார்கள். நாங்களும் எங்களுடைய வரலாறுகளை திருத்திக் கொள்ளலாம். திருத்தி கொண்டு அடுத்த தலைமுறையினருக்கு நல்லதொரு வரலாறை நாங்கள் கூற முடியும் என்ற நம்பிக்கையில் இந்த காணொலியை நிறைவு செய்கின்றேன். நன்றி.
அந்த அறுபது தாலி அறுத்த குளம்னு சொல்லுவாங்க. என்னன்னு சொன்னால் ப அந்த ப வெளிநாட்டு படை வந்து எங்களோட ஊருக்குள்ள அப்பாவி மக்களை, அதாவது வந்து ஆண்களை கொண்டு போய் பலவந்தமாக பிடிச்சிக்கு போய் சித்திரவதை செய்யும்போது இவங்க பெண்களை வந்தால் பிடிச்சா அவங்களோட கற்பு தெரியும் தானே, பாலியல் அது இதுகளுக்கு பயந்து என்ன செஞ்சாங்களாம், அறுபது பொம்பளைகள் ஒரு குளத்துல அப்படியே தற்கொலை செஞ்சுக்கிறாங்க.
ம் அது எந்த இடம் குறிப்பாக?
இதுக்குள்ள இருக்குது அந்த இந்த துண்டுக்குள்ள, ஓ இந்த துண்டுக்குள்ள இருக்குது குளம் அப்படின்னு ஒன்று இருக்குது.
இதுக்குள்ள இதுக்குள்ள இந்த எருக்கலம்பட்டி இந்த இந்த துண்டுக்குள்ள அறுபது தாலி அறுத்த குளம். ஆ ஆ
ஆனால் அந்த குளம் எனக்கு தெரியாது, சொல்லுவாங்க.
ஆ குளம்
நான் ஓ அறுபது இந்த பொம்பளைகள் ஓ செத்துட்டாங்க, அதை ஓ அப்படி வாழ்ந்துக்கிறாங்க.
அப்படியே போய் குளத்துக்குள்ள விழுந்து செத்துட்டாங்க. கற்பு இப்போ வரி போயிருமென்ற ஒரு இதில். ம்.